எல்லாரையும் ஒருங்கிணைக்குன்னு சொன்ன ஒரு மூத்த நிர்வாகி அவரை கெட் அவுட் சொல்லிட்டதுக்கு அப்புறம் அவர் தனது பயணத்தை ஒரு புதிய இயக்கத்துல தொடங்கியிருக்காரு. முயற்சி எடுப்பதற்கு முன்பே அதற்காக முயற்சியில் ஈடுபட்டிருந்ததே காரணமாக சொல்லி எங்களெல்லாம் சந்திச்சதுதான் காரணம் அப்படிங்கிறார். அவர் ஒரு முயற்சியில் ஈடுபட்டார்....அதுவே அவருக்கு ஆபத்தாக முடிந்து அவரை கட்சியிலிருந்து நீக்கியதால் இன்றைக்கு அவர்
டிசம்பர்ல மதுரைக்கு வர பெரிய எதிர்பார்ப்பு எங்களுக்கு.
இன்றைக்கு தான் மதுரையிலிருந்து தான் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கான விருப்ப மனுக்கான தேதிகளை அறிவிச்சிருக்கோம். இன்னொன்று நண்பர் கேட்டார், நான்கைந்து நாட்களாக இங்கே இருக்கீங்களேன்னு. இருபத்தி ஒன்பதாம் தேதி நமது திருச்சுழி தொகுதியோட கூட்டம் இருந்துச்சு, மழையின் காரணமாக தள்ளி வைத்துட்டோம். நேற்றுலாம் முப்பதாம் தேதியில திருமணங்கள் ரெண்டு மூணு இருந்துச்சு. இன்றைக்கு இன்றைக்கு காலையில் சில நிகழ்ச்சிகள், மாலை நமது மதுரை மாநகர் வடக்கு மாவட்டம் மேற்கு மற்றும் வடக்கு தொகுதியின் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். நாளைக்கு மேலூர்ல தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். கேளுங்க.
நீங்க எல்லாம் ஒருங்கிணைக்கணும் ஒருங்கிணைக்கணும்னு பேசிக்கிட்டு இருந்தவர் இப்போ அந்த கட்சியை விட்டு வேற ஒரு கட்சியில போய் சேர்ந்துட்டாரு. இது எப்படி இது என்ன விஷயம்?
ஒரு எல்லாரையும் ஒருங்கிணைக்குன்னு சொன்ன ஒரு மூத்த நிர்வாகி அவரை கெட் அவுட் சொல்லிட்டதுக்கு அப்புறம் அவர் தனது பயணத்தை ஒரு புதிய இயக்கத்துல தொடங்கியிருக்காரு.
முடியாது இல்ல, இனிமே அவரை ஒருங்கிணைக்கிறதுக்கான வாய்ப்பை இழந்துறாரு.
இல்ல, அதற்கு முயற்சி எடுப்பதற்கு முன்பே அதற்காக முயற்சியில் ஈடுபட்டிருந்ததே காரணமாக சொல்லி எங்களெல்லாம் சந்திச்சதுதான் காரணம் அப்படிங்கிறார். எல்லாரையும் ஒன்றிணைக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல அவர் எங்களோட நட்போடு வந்து பேசுறாரு. அவர் மூத்த நிர்வாகி, நான் பல முறை சொல்லியிருந்தேன். அம்மா அவர்கள் புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு ஜேஎனி கண்ட காலத்திலிருந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வருஷமாக நல்ல நண்பர். இப்பொழுது மாற்று இயக்கத்திற்கு சென்றாலும் எங்களோடு நட்புணர்வோடு பழகக்கூடியவர். அவர் ஒரு முயற்சியில் ஈடுபட்டார்....அதுவே அவருக்கு ஆபத்தாக முடிந்து அவரை கட்சியிலிருந்து நீக்கியதால் இன்றைக்கு அவர் தனது பயணத்தை, அரசியல் பயணத்தை வேறொரு இயக்கத்தில் தொடங்குகிறார்.
சார், இப்ப உங்களை தான் சந்திக்க வந்தாரு, அங்க சந்திச்சீங்க. அமமுகவுக்கு வந்திருக்கலாமே, ஏன் அவர் தவெகவுக்கு போனாரு அப்படிங்கறதான் இது. ஏன்னா நீங்க மூணு பேரும் ஒன்னாதானே அன்னைக்கு வந்தீங்க.
அதாவது என்னை அவர் சந்தித்ததெல்லாம் நட்பு ரீதியாக தான். இன்னும் சொல்ல போனா அவர் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு சேர்ந்ததுக்கு முன்னாடி வந்த ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூன்றுன்னு நினைக்கிறேன், அன்றைக்கு கூட என்னை சந்தித்தார். அப்பொழுது இதை பற்றி பேசவில்லை. அவர் திரு விஜய் அவர்களை சந்திப்பதை பற்றியோ அல்ல தாவேக்கால் சேருவதை பற்றியோ எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்வதை பற்றியோ என்னிடம் சொல்லவில்லை. இப்பொழுது வேற ஒரு இயக்கத்தில் இருந்தாலும் எங்களோடு நட்போடு பழகக்கூடியவர். அதனால எங்க கட்சியில அவர் ஏன் சேரலைங்கிறது அவர் அவருடைய தனிப்பட்ட விருப்பம். நீங்க அண்ணன் செங்கோட்டையன் அவர்களிடம் தான் கேட்கணும்.
சார், குறிப்பா அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, செங்கோட்டையன் போனதுனால ஓபிஎஸ், டிடிவி உள்ளிட்டோரையும் அவர் தவெகவுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிறாங்க.
கூட்டிட்டு வர்றதுன்னா என்ன சொல்றீங்க?
கூட்டணிக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
நான் உங்களுக்கு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பே சொல்லியிருக்கேன், சில கட்சிகள் நாங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று. குறிப்பாக நான் செப்டம்பர் ஒன்று தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு வெளியேறிய பிறகு என்னிடம் சில கட்சிகள் அவர்களது கூட்டணிக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வர வேண்டும் என்று என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னேன். அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்த பிறகு நான் உங்கள்கிட்ட சொல்வதுதான் மரியாதையாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்க செப்டம்பர்ல கேட்டப்பே தெரியும். அதனால அண்ணன் அவர்கள் வந்து என்ன மனநிலையில் இருக்காருன்னு என்கிட்ட தெரியல. அவர் என்னிடம் அங்கு அந்த தவெகவுக்கு வர வேண்டும் என்றெல்லாம் அவர் அன்றைக்கெல்லாம் வந்து பேசவில்லை. வருங்காலத்துல சந்திப்போம். அவரும் நானும் எப்படியோ நண்பர்களாக சந்திப்போம். அப்பொழுது அவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம்.
குறிப்பா உதயநிதி பேசும்போது என்ன சொல்றாருன்னா, செங்கோட்டையனே வந்து பாஜகவோட வாழ் தான், அவரை வந்து பாஜக தான் தவெகவுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க, இவங்கெல்லாம் ஒரு கிளை, பாஜகவோட கிளை அப்படின்ற மாதிரி விமர்சிக்கிறாரு.
பழனிசாமி அப்படின்னா திமுகவுடைய பி டீம்னு அவர் ஒத்துக்கிறாரா? ஏன்னா பழனிசாமி தான் தொடர்ந்து பொதுச் செயலாளராக இருக்கணும், அதுதான் எங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு திரு உதயநிதி சொல்றாரு. அப்படின்னா இப்ப திமுக ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காகவே அவர் திமுக வெற்றி பெறணுங்கிறதுக்காக அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே கூட்டணியை பலப்படுத்தாமல் திரு அமித்ஷா அவர்கள் முயற்சியெல்லாம் முறியடித்தார். இருபத்தி நாலு தேர்தலில் பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது, தமிழ்நாட்டில் வெற்றி பெறக்கூடாது என்பதற்காகவே பாராளுமன்ற தேர்தல் அப்ப தனியா போய் நின்னாரா இது அப்படின்னா, அவரு எனக்கு தெரிந்து அவர் பதினெட்டுல இருந்து பதினேழுக்கு அப்புறம் எங்களை எல்லாம் வெளியேற்றிய பிறகு திமுகவுக்கு பி டீமுக்காகத்தான் செயல்பட்டு வருவதாகத்தான் நான் நினைக்கிறேன். உதயநிதி சொல்வது போல திரு செங்கோட்டையன் அவர்கள் பாஜகவுக்கு பி டீம்னா எடப்பாடி இவர்களுக்கு பி டீமாகத்தான் இருக்க முடியும்.